விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வெண்டைக்காய் அறுவடை பண்ணோம். இன்றைக்கி காலையிலேயே ஒரு நாற்பது கிலோ வெண்டைக்காய்கள் அறுவடை பண்ணோம். இப்போ திரும்ப வந்து ஒரு இருபது கிலோ வெண்டைக்காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய தோட்டம் வந்து இரண்டு இடங்கள்ல இருக்குது. இந்த இரண்டு இடங்கள்ல காலையில் ஒரு இடத்துல அறுவடை பண்ணி செங்கல்பட்டு மார்க்கெட் காய்கறி எடுத்து போயிருந்தோம். நாற்பது ரூபா விலைகள் கிடைச்சிருந்தது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வெண்டைக்காய்களை நம்ம வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு ஒரு காய்கறிகளை விளைவிச்சு அதை அறுவடை பண்ணும்போது நமக்கு அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான் கிடைச்சிருந்து. அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த முறை நம்மளுடைய உழைப்புக்கான பலன் கிடைச்சிருக்கின்றதான் ஒரு உண்மையாசம். காரணம், இப்போ நம்ம இன்னைக்கு காலையில் வெண்டைக்காய்களை விற்பனை பண்ணிட்டு வரும்பொழுது இந்த காய்கறிகளோட விலை எவ்வளோன்னாக்கா நாற்பது ரூபாலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா போயிருந்தது. காலையில் போயிருந்தால் ஐம்பது ரூபா போச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து நம்மளால் வெண்டைக்காய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்பது மணிக்கு முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அறுவடை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு கிலோ காய்களை அறுவடை பண்ணுறதுக்கே நமக்கு வந்து ஐந்துலேருந்து பத்து நிமிஷங்கள் நேரம் எடுத்துக்கொண்டதான் உண்மையாக விஷயம். இன்றைக்கி அறுவடையில் விளைஞ்சிருக்கக்கூடிய வெண்டைக்காய்கள் கிட்டத்தட்ட காலையில் ஒரு நாற்பது கிலோ, இப்போ ஒரு இருபது கிலோ, மொத்தம் அறுபது கிலோ காய்கள் கிடைச்சிருக்கு. உண்மையிலே வந்து இன்னிய நாள் இந்த வெண்டைக்காய் விவசாயம் நமக்கு வெற்றியை கொடுத்துருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா இப்போ ஒரு தோட்டத்துக்கு ஒரு நண்பர் வந்திருந்தாங்க. இந்த காய்கள் நீங்கள் பாருங்கள், இந்த காய்களுமே வந்து பெரிய பெரிய காய்களாக இருக்குது. இந்த மாதிரியான காய்கள்லாம் வந்து மார்க்கெட்டில் விற்பனை சொன்னாங்க. ரொம்ப கவலையானதாக இருந்தது. ஏன்னா இதுவே சின்ன காய் பெரிய காய்கள்னாக்கா அப்போ இதை விட பெரிய காய்களை அறுவடை பண்ணி எடுத்து போகக்கூடிய விவசாயிகளும் இருக்காங்க. அதாவது ஒரு விவசாயி கரெக்டாக இருந்தானாவே அந்த விவசாயிகளை நம்ம ஏதோ குறைகளை சொல்லி அந்த விவசாயிகளும் கொஞ்சம் மாற்றம்ன்றதான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மகசூலே அந்த விவசாயிகளாலும் எடுக்க முடியாத காலமாக மாறினதுக்கு முக்கியமானது ஒரு காய்கறியே சின்ன சின்ன காய்களை அறுவடை பண்ணுறது மட்டுமே முக்கியமான விஷயன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இன்னைய நாள் இந்த எங்களுடைய விவசாயம் இன்னைக்கு இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குடியரசு தினம். இன்னைய நாள் நம்மளுடைய காய்கறிகள் அறுவடை பண்ண காய்கறிகள் ஒரு நல்ல விலையை விற்றிருக்கின்றதான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயம் காப்போம்.